ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த ஒரு சாதாரண சிறுவன் இன்று உலகம் போற்றும் கிரிக்கெட் வீரனாக மாறியிருக்கிறார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம Yorker கிங் நடராஜன் தான். இவர் சேலம் அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார். இவர் கிரிக்கெட்டை ஒரு பொழுதுபோக்காகவே விளையாடி கொண்டு வந்தார். ஆனால் அவர் வீசும் யோர்கர்கள் ஸ்டம்ப்ஸுகளை பறக்கவிட்டு எல்லாரையும் அதிரவிட்டது. அதனை பார்த்த அவர் அண்ணன் ஜெயபிரகாஷ் அவரை கிரிக்கெட் விளையாட ஊக்குவித்தார். அதன் பிறகு நடராஜன் கடினமாக உழைத்து T N P L அணியில் இடம் பிடித்து கலக்கினார். பிறகு ஐபிஎல்லில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாடிய நடராஜன் கடைசி ஓவர்களில் அதிரடி யோர்க்கர்களை வீசி ஸ்டம்ப்களை பறக்கவிட்டு அசத்திய நடராஜனுக்கு இந்திய அணியில் இடம் கிடைத்தது. தனது முதல் டி டுவெண்டி போட்டியில் திறமையாக பந்து வீசி இந்தியாவின் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட் என பெயர் பெற்றார். கிராமத்தில் பிறந்தாலும் கடின உழைப்பால் உலகம் கவனிக்கும் Yorker கிங் ஆனார். உழைத்தால் உங்கள் கனவும் நிறைவேறும். நம்ம நடராஜனின் பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. மேலும் எதை பற்றி பேசலாம் என காமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.